ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 949. இன்னைக்கு ரிசல்ட் 949. நேற்று 588 85. இந்த டபுள் அஞ்சுக்கு டபுள்ஸ்னு தெரியும், இருந்தாலும் நான் எடுக்கலை. நீங்கள் பாருங்கள், டபுள் அஞ்சுக்கு 99. நான் எல்டி சேனலும் கொடுக்கல, மிஸ்டர் தோழாவுக்கும் கொடுக்கல. கையில் வின்னி வச்சுட்டு யாருக்குமே கொடுக்கல. Sorry friends. Mister Thozha our channel 2 6 24 AK 654. A board 2 8 B board 7 8 9 C board 1 7 2 all board 2 8 1000 set 2000 set. Single board miss ஆகாது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு 1000 செட்டு 2000 செட்டு 500 செட்டு கொடுத்து. இப்போ எடுத்த கெஸ்ஸிங்கில் ஏதாவது மாற்றம் வந்தால் எல்ஜி சேனலில் பாருங்கள். நான் எல்ஜி சேனலில் கெஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்குது. ஓகேவா? ஏபி பிசி ஏசி 28 82 27 72 87 78. வின்னிங் நாளைக்கு கன்ஃபார்மாக இருக்குது. ஏபிசி 871 2 7 81 2 7 91 2 7. பாக்ஸ் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. டி போர்டு 5.